தாமஸோட ஐம்பதாவது படம் அஜயന്റെരണ്ടാംമോഷണം அப்படின்னு படத்தோட பேரு. பேன் இந்தியா படமா வெளிவந்திருக்கு. ஐம்பதாவது படம் எப்பயுமே ஒரு நடிகர் வந்து கரெக்டா தேர்ந்தெடுத்து பண்ணணும். ஒவ்வொரு படமும் அப்படிதான். ஆனா இந்த படம் வந்து என்னன்னா அவர் கொஞ்சம் கோட்டையை விட்டுட்டாருன்னு தான் சொல்லணும். இந்த படம் வந்து ஒரு ஒரு திருப்தியற்ற ஒரு படைப்பா இருக்கு. ஏன், என்ன காரணம், அதை பார்ப்போம். ஆஹ் ஒரு சிலையை மையப்படுத்தின கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இடைப்பட்ட மூன்று காலத்துல நடக்கக்கூடிய கதை. டொவினோ தாமஸ் வந்து மூன்று கேரக்டர்ல வந்து நல்லா தான் நடிச்சிருக்காரு. Maniyan, குச்சிவேலு, Kunjikelu, அஜயன்ற கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த மணியன்ற கேரக்டர் வந்து அந்த கதாசிரியர் எழுதுறப்பயே வந்து திருடன் Maniyan பிள்ளை எழுதுறப்ப ஞாபகம் வந்திருக்கா என்ன தெரியல, அதுக்கு வந்து மணியன்ற கதாபாத்திரம் வந்திருக்கு. எனக்கு அந்த மணியன்ற கேரக்டர் பார்த்தோன்னே, திருடன் கேரக்டர் பார்த்தோன்னே எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. ஆஹ் மலையாளத்துல ஃபேமஸான புக்கு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா காதலும் சரி, வில்லத்தனும் சரி, ஒரு வெள்ளந்தியான சுபாவமும் சரி, கீர்த்தி செட்டியோட ரொமான்ஸும் சரி பாத்தீங்கன்னா சூப்பரா நல்லா பண்ணியிருப்பாரு. ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டி ஆர்டிஸ்ட். ரெண்டாவது வந்து கதகளி, அதாவது சாரி கலரி, கலரி எல்லாம் வந்து நல்லா பண்ணியிருப்பாரு. செமையா நல்லா அந்த ஒர்க்கு நல்லா தெரியுது. அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காருன்ற இது நல்லா தெரியுது. கீர்த்தி செட்டி பாத்தீங்கன்னா ரொமான்ஸ், அதாவது ஹீரோ ஹீரோயினுக்கான ரொமான்ஸும் சரி, அந்த கதாபாத்திரங்கள் வந்து நல்லா வந்து வடிவமைச்சிருக்காங்க. இது இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். IshwaryaRajesh இந்த படத்துல வந்து IshwaryaRajesh எதுக்கு அப்படின்னு தான் வந்து தோணுது. நம்ம வந்து எப்பயுமே ஒரு ஒரு நடிகருடைய வாழ்க்கையை பின்னாடி திரும்பி பாக்குறப்ப இருநூத்தி ஐம்பது படம் முந்நூறு படம் நடிச்சிருப்பாங்க. லாஸ்ட் இவங்க ஏன் அவ்வளவு படம் நடிச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் ஒரு எண்ணிக்கை தான். ஸோ அது மாதிரி தான் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷுக்கு இது ஒரு இந்த படம் வந்து பெருசா அவங்களுக்கு இது இல்லை, ஒரு ஏதோ ஒரு எண்ணிக்கைக்கான ஒரு படம் அது மட்டும்தான். நடிகை வந்து சுரபி லட்சுமி. சுரபி லட்சுமி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன கேரக்டரா இருந்தாலும் நல்லா நடிச்சிருப்பாங்க, நல்லா ஒரு யதார்த்தமா நடிச்சிருப்பாங்க. உம் இந்த படத்துல வந்து அவங்க வந்து என்ன சொல்றதுன்னா அதை நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து கரெக்டா யூஸ் பண்ணியிருப்பாங்க. பசில் ஜோசப் பசில் ஜோசப் பத்தி சொல்லணும்னா வந்து அவர் ஒரு சாதாரண ஒரு அப்பாவி கேரக்டரா அந்த பஸ்ல இருந்து இறங்கி வருவாரு, டீ கடை போடலாம் அப்படின்ட்டு. லாஸ்டா வந்து அவர் வந்து எப்படி ஹீரோ கூட இருந்து எப்படி இது பண்றாரு, லாஸ்ட் அவர் ஒரு திருடன்ற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி வரும். ஸோ அவருக்கான கேரக்டர் கதாபாத்திரம் வந்து ஒரு சின்னதுன்னாலும் அப்படியே ஹீரோ கூடயே அந்த டிராவல் ஆகிற ஒரு கேரக்டர். ஸோ அது வந்து என்ன சொல்றதுன்னா அவருக்கான விஷயத்த அவர் கொஞ்சம் க பண்ணியிருப்பார். நடிகை ரோஹிணி நடிகை ரோஹிணி வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவுடைய அம்மா கேரக்டர். ஸோ அதாவது ஏற்கனவே வந்து தாத்தா வந்து திருடன். ஸோ அந்த திருடனுடைய பழி வந்து பையன் மேல இருக்கு. ஸோ பையன் படுற பாடு, ஆஹ் சோ சோகம், அவங்களுக்கு ஒரு சின்ன கேரக்டர் தான். ஸோ அந்த ஒரு அம்மா கேரக்டருக்கு என்ன தேவையோ அது கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஹரிஸ் உத்தமன் ஹரிஸ் உத்தமன் வந்து பாத்தீங்கன்னா ஆவணப்படம் எடுக்க, அந்த சிலையை பத்தி ஆவணப்படம் எடுக்க வந்திருப்பாரு. ஸோ பின்னாடி வந்து அவர் எப்படி வந்து அந்த சிலையை திருட முயற்சிக்கிறாரு, அதுக்கு எப்படி வந்து டொவினோ தாமஸ் உள்ள மாட்டுறாரு அப்படின்றது ஒரு கதை. அது வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டா தான் உருவாக்கியிருப்பாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா அந்த வில்லனுடைய கேரக்டர் வந்து டெப்த் இல்லை. இந்த படத்துல வந்து இருக்கிற பிரச்சனையே என்ன, ஒரே ஒரு பெரிய மைனஸ்னா, ஹீரோவுக்கு வந்து மூணு கேரக்டர் கொடுத்துருக்கீங்க, மூணு கேரக்டரும் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் இதுல தான் கொடுத்துருக்கீங்க. ஆனா எதிராளி வில்லன் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ஸ்ட்ராங் இல்லை. அதுக்கான அவங்களுக்கான அந்த கதாபாத்திர வடிவமைப்பும் பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து பெரிய மைனஸா இருக்கு. ஸோ இதுதான் இந்த படத்துல ஒரு பெரிய மைனஸ். இதை தவிர பாத்தீங்கன்னா படத்துடைய பெரிய மைனஸ்னா எடிட்டிங். அதாவது நம்ம வந்து படம் பாக்குறோம்னா ஒரு ஐம்பதாவது படம், ஒரு நடிகருக்கு ஐம்பதாவது படம்னா எவ்வளவு சுவாரஸ்யமா பண்ணுவாங்க, இவ்வளவு பட்ஜெட் பண்ணி வள வள கொல கொலன்னா பண்ணுவாங்க. அதாவது ஒரு எடிட்டிங்ல தான், அதாவது எந்த ஒரு குப்பையான படமா இருந்தாலும் சரி அந்த படத்தை வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான படம் கொண்டு வரலாம். ஸோ ஃபாஸ்ட் கட்டிங்கே இல்லை. ரெண்டாவது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஹீரோக்கான ஸ்ட்ரக்சர் வந்து வரைகிறீங்க. அந்த ஸ்ட்ரக்சர் நீங்க பண்றப்போ என்னன்னா அந்த கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரோட வடிவமைப்பு கடகடன்னு போகணும், வள வள கொல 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 கொலன்ட்டு செகண்ட் ஹாஃப்லாம் வந்து உட்கார முடியல. ஸோ உங்களுக்கு வந்து பாடல்களும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு அந்த அளவுக்கு திருப்தி இல்லை. மியூசிக் பேக்ரவுண்டும் மைனஸா இருக்கு. எடிட்டிங் வந்து ரொம்ப அதை என்ன சொல்றதுன்னா நம்மளை வந்து டே எப்படா விடுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்ற மாதிரி தான் இருக்கு. அறிமுக இயக்குனர் ஜிதின் லால் அறிமுக இயக்குனர் ஜிதின் லால் சாருக்கு வந்து என்னன்னா இந்த படம் வந்து ஒரு ஒரு ஹீரோவோட ஐம்பதாவது படமா கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம். ஆனா அந்த பாக்கியத்தை வந்து மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். படம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, ஆனா அதை வந்து சுவாரஸ்யமா கொடுக்க வந்து தவறிட்டாங்க. அதாவது ஒரு ரெண்டாவது ஆடியன்ஸே இல்லாத மாதிரி இருக்கு. ஸோ தேட்டர்ல வந்து கூட்டம் இல்லை. படம் வந்து இன்னைக்கு தான் ரெண்டாவது நாள், ஆஹ் ரெண்டாவது நாள் நேற்று ரெண்டாவது நாள் பார்த்தேன். ஸோ ஒரு என்ன சொல்றது, ஒரு திருப்தியற்ற ஒரு படைப்பா தான் இருக்கு. ஆஹ் இந்த படத்துல வந்து டைரக்டரா அவர் தன்னுடைய பங்கை வந்து நல்லா பண்ணியிருக்காரு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எடிட்டிங்ல கவனம் செலுத்திருக்கணும். ஸ்கிரிப்ட் டயலாக்ல வந்து அதிக அளவு இது தேவையில்லை. அதாவது நம்ம வந்து படத்தப்போ ஒரு படம் கிடைச்சிச்சு, ஆஹ் ஹீரோட்ட நம்ம சொல்றோம், ஓகே ஆயிடுச்சுன்னா எவ்வளவு எவ்வளவு ஃபாஸ்டா படத்தை வந்து ஒரு ஹிட் படமா ஒரு கொண்டு வர முடியுமோ, ஆடியன்ஸுக்கு ஒரு எனர்ஜி லெவல் படமா இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். ஸோ இது எல்லாத்துலயும் வந்து தவற விட்டுட்டாங்க. படத்துல வந்து சிஜி விஎஃப்எக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காங்க. அதில் எதுவும் குறைலாம் நம்ம சொல்ல முடியாது. படம் வந்து என்னன்னா நிறைய கட் பண்ண வேண்டிய சீன் இருக்கு. படத்துல வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இல்லை. படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் அந்த கீர்த்தி செட்டியும் கீர்த்தி செட்டி ரோலும் ஹீரோவுடைய ரோலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோல் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து லவ் போர்ஷனை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிருக்கலாம். ரெண்டாவது காமெடி கொஞ்சம் உள்ள சேர்த்துருக்கலாம். ஒளிப்பதிவு, ஆர்ட் டைரக்டர், காஸ்டியூம் இது எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இந்த படத்துடைய உழைப்பு எல்லாமே நல்லா தெரியுது. ஆனா எல்லா உழைப்புமே வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸ் வந்து என்னன்னா அவனுக்கு வந்து திருப்தி ஏற்படும். அந்த திருப்தி இங்க மிஸ் ஆகுது.